தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு உங்களிடத்தில் மூன்று காரியங்களை குறித்து பேசலாம் விரும்புகிறேன். ஒன்று இரட்சிப்பு, ரெண்டாவது ஆண்டவருடைய கிருபை, மூன்றாவது பரிசுத்தம். முதலாவது இரட்சிப்பு, ரெண்டாவது கிருபை, மூன்றாவது பரிசுத்தம். மூன்றும் இருந்தால் தான் நம்ம ஆண்டவருக்குள்ளே நிலைச்சி நிற்க முடியும். ஆகையால் நம்ம மூன்று காரியங்களை குறித்து உங்களிடத்துல நான் பேச தியானிக்க ஆண்டவர் கிருபை செய்வாராக. முதலாவது இரட்சிப்பை குறித்து நாம் பார்ப்போம். இரட்சிப்பு என்றால் என்ன? ஆண்டவர் சொல்கிறார், ஏசாயா நாற்பத்தி மூணு பதினொன்றில் பார்க்கிறோம். ஏசாயா நாற்பத்தி மூணு பதினொன்றில் பார்க்கிறோம். நான் நானே கர்த்தர், என்னை இல்லாமல் இரட்சகர் இல்லை. ஆம், ஆண்டவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் யார்? நமக்கு இரட்சிப்பு. இணையல்லாமல் இரட்சகர் இல்லைன்னு ஆண்டவர் சொல்கிறார் இந்த இடத்துல. நானே கர்த்தர், என்னை இல்லாமல் இரட்சகர் இல்லை. கரெக்டாக ஆண்டவர் சொல்கிறார். ஏசாயா ஐம்பத்தி மூணு மூன்று ஆறில் பார்க்கிறோம். அவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார். அவர் நம்முடைய பாவங்களுக்காகவும் நம்முடைய அக்கிரமங்களுக்காகவும் மரித்தார் என்று நாம் என்ன பண்ணணும்? விசுவாசிக்கணும். இங்கே சொல்கிறார் ஆண்டவர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பது நம்புவது. விசுவாசம் என்றால் என்னது? நம்புவது. நம்பும் பொழுது தான் ரட்சிப்பு வரும். அப்போது ஆண்டவர் சொல்கிறாரு, அவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார், நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் மரித்தார், அவர் உயிர்த்தெழுந்தார். அவரை நம்பும்போது தான் நமக்கு ரட்சிப்பு வரும். அவர் நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்தார் என்று நம்ம நம்பும்போது தான் நமக்கு ரட்சிப்பு வரும். அவரை இல்லாமல் நமக்கு வேறு இடத்துலேருந்து ரட்சிப்பு வர வாய்ப்பே இல்லை. இயேசு தான் கடவுள். அவர் தான் நம்மளுடைய பாவங்களுக்காக அக்கிரமங்களுக்காக மரித்தார் என்று நம்பணும், விசுவாசிக்கணும். அப்போ தான் நமக்கு ரட்சிப்பு உண்டாகும். சரி, இந்த ரட்சிப்பு யார் பெற்றுக்கொண்டாங்கன்னு பார்ப்போம். பைபிளில் நிறைய பேர் ரட்சிப்பு பெற்றிருக்காங்க. இன்றைக்கி நம்ம உலகத்தில் எவ்வளோ பேர் ரட்சிப்பு பெற்றிருக்கோம். வேதத்தில் ரட்சிப்பு வரும்போது என்ன நடக்கும்ன்ட்டு நம்ம பார்ப்போமா? சரி, ரட்சிப்பை யார் பெற்றுக்கொண்டாங்க, ரட்சிப்பு யாருக்கு கிடைச்சதுன்ட்டு பார்ப்போம். லூக்கா பத்தொம்போதாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வசனங்களை பார்க்கணும்.
லூக்கா பத்தொம்போதாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வசனங்களை பார்க்கிறோம். அங்கே சகேயுன்னு ஒரு மனுஷன் இருக்கிறான். அவன் என்ன பண்ணுறான், அந்த கிராமத்தில் அந்த ஊரில் இருக்கிற இடம் ஜனங்க கிட்டெல்லாம் அதிகமாக வரி வசூலிப்பான். அவர் வரி Vasu வரி வசூலிக்கிறவர், அதிகமாக வரி வசூலிக்கிறவனாக இருந்தான். எல்லா ஜனங்களுடைய வயித்தெரிச்சலுக்கும் அவன் என்ன பண்ணான், ஆளாவான். அவன் செய்கிறது தப்புன்னு கூட அவனுக்கு தெரியல. ஒவ்வொரு நாளும் பாவம் செய்கிறோன்னு கூட தெரியாமல் என்ன பண்ணான், அவன் செஞ்ச காரியத்தையே செஞ்சுன்னு இருந்தான். அப்பேற்பட்ட மனுஷன் ஒரு நாள் அந்த ஊருக்கு இயேசு கிறிஸ்து வர்றாருன்னு கேள்விப்படுறான். கேள்விப்பட்ட பிறகு என்ன இயேசு கிறிஸ்துன்றாங்க, இவர் பின்னாடி இவ்வளோ கூட்டம் போகுது, எதுக்கு என்ன விஷயம்ன்ட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு சகேயு ஒரு நாள் இயேசுவை பார்க்கணுன்னு வாஞ்சியாக இருக்கிறார். அப்போ அவர் ரொம்ப குள்ளமான மனுஷனாக இருந்தார். குள்ளமான மனுஷனாக இருந்ததுனால அவரால் என்ன பண்ண முடியல, அந்த ஜன கூட்டங்க மத்தியில் இயேசு கிறிஸ்துவை எட்டி எட்டி பார்த்தா கூட பார்க்க முடியாது நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவர் இயேசு கிறிஸ்து வரப்போகிற அந்த வழியாக என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு மரத்தில் போய் குடு குடுன்னு ஏறி போய் உட்காந்துக்கிறாரு. உட்காந்துட்டு என்ன பண்ணுறாரு, இயேசு கிறிஸ்து இந்த பக்கம் தானே வரப்போகிறாரு, எப்படி இருந்தாலும் நம்ம மேலே இருந்து பார்த்துடலாம், அவர் என்ன தான் செய்கிறாரு, எதுக்கு இவ்வளோ கூட்டம் இவர் பின்னாடி போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கணுன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அந்த மரத்தில் போய் உட்காந்துங்கிறாரு. அந்த மரத்துக்கிட்ட ஏசப்பா என்ன பண்ணுறாரு, நடந்து வர்றாரு. நடந்து வந்துட்டு என்ன பண்ணுறாரு, அண்ணாந்து பார்க்குறாரு. அண்ணாந்து பார்த்து சகேயுவே, அந்த மரத்தை பார்த்து சொல்கிற பார்த்து அந்த உட்கார்ந்த மனுஷனை பார்த்து கூப்பிட்றாரு, சகேயுவே நீ என்ன பண்ணு, கீழே இறங்கி வா, இன்றைக்கு உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்றார். இவனுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது, நம்ம முன்ன பின்ன பார்த்தது கூட இல்லை, ஆனால் வந்து நம்ம பேரை சொல்லி கூப்பிட்றாரு, நம்ம இவர் கீழே பார்த்து நடந்து போவார், நம்ம மேலேருந்து பார்க்கலான்னு பார்த்தா இவர் என்ன பண்ணுறாரு, அண்ணாந்து பார்த்து என்ன சகேயுவே இறங்கி வான்னு கூப்பிட்றாருன்ட்டு இவனுக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறான், கிடுகிடுன்னு கீழே இறங்கி வரான். வந்து கீழே இறங்கி வரும்போதே என்ன பண்ணுறான், ஆண்டவர் சொல்கிறாரு, இன்றைக்கு உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது அப்படின்றாரு. அவர் அவன் வீட்டுக்கு போன என்ன பண்ணுறாரு, உன் வீட்டுக்கு வேற வரப்போகிறேன் அப்படின்னுறாரு. வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்றால் அவர் வீட்டுக்கும் போ வரப்போகிறேன் அப்படின்னு சொன்னதும் அவனுக்கு என்ன ஆயிடுச்சு, ஒன்றுமே புரியல அவனுக்கு. அவன் அவனுடைய எல்லா சுபாவமும் மாறிடுச்சு. இயேசு கிறிஸ்து பேசும்போதே, முகத்தை பார்க்கும்போதே அவனுக்குள்ளே இருந்த எல்லா பாவ சுபாவங்களும் என்ன ஆயிடுச்சு, அவனுக்கு மாறிடுச்சு. உடனே என்ன பண்ணுறான் அவன், ஆண்டவரே என்னை வந்து நீங்கள் மன்னிங்க, இது இது நான் என்ன பண்ணுறேன், என்னை என்கிட்ட வாங்கின எல்லா ஆண்டவரே, நான் யார் யார்கிட்டெல்லாம் ஆண்டவரே அநியாயமாக வாங்கினனோ எல்லாத்தையும் என்ன பண்ணுறேன், நான் நாலு மடங்காக எல்லோருக்கும் கொடுக்குறேன்றான். ஆண்டவர் சொல்லவே இல்லை, நீ இப்படி பண்ணி அப்படி பண்ணி எழுந்த பாவம் பண்ணி அந்த பாவம் பண்ணி ஒன்றுமே சொல்லலை. அவன் முகத்தை பார்த்து நீ வா, நான் உன் வீட்டுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொன்னதுமே என்ன பண்ணிட்டான், அவன் பாவ உணர்வு அவனுக்குள்ளே குத்தப்பட்டு மனம் திரும்பி அவர் பாவின்னு ஒத்துக்குன்னு என்ன பண்ணுறான் அவன், நான் வாங்கின அநியாயமாக வாங்கின எல்லாத்தையும் என்ன பண்ணுறேன், நாலு மடங்காக எல்லாருக்கும் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு ஆண்டவர்கிட்ட சொல்கிறான். இதுதான் வந்து ரட்சிப்பு. ஆண்டவர் இடத்துல வரும்பொழுது நமக்கு என்ன உண்டாகுது? ரட்சிப்பு. ரட்சிப்பு மட்டும் இல்லை, நம்மளை என்ன பண்ணுறாரு, புதிய சிருஷ்டியாக மாத்துறார். ரோமர் பன்னெண்டு ரெண்டில் பார்க்குறோம், புதிய சிருஷ்டியாக நம்மளை மாத்துறார் ஏசப்பா. மாத்துறது மட்டும் இல்லை, நம்முடைய மனமும் என்ன ஆகுது, புதிதாகுது. ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் பழைகளெல்லாம் ஒழிந்து போயினன்னு கொரிந்தியரில் பார்க்கிறோம். ஆமாம், இப்போ கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழுல பார்க்கிறோம், ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் பழையெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின அப்படின்ட்டு பார்க்கிறோம். அப்போது ஏசப்பா என்ன பண்ணிட்டாரு, சகேயுவை பழைய மனுஷனாக இருந்தவனை புதிய மனுஷனாக மாற்றிட்டார். பாவத்திலிருந்து விடுதலை தந்து அவனுக்கு ரட்சிப்பை கொடுத்துட்டாரு. அப்போ நம்மையும் என்ன பண்ணுவார் ஆண்டவர், ரட்சிப்பார். நாம் ஆண்டவர் இடத்துல ரட்சிப்பை விரும்பி பெற்றுக்கொள்ளணும். அப்போ தான் நம்ம தேவனுடைய பிள்ளையாக இருக்க முடியும். சரி, ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது கிருபை. கிருபை என்றால் என்ன? கிருபை என்றால் என்ன? தகுதியே இல்லாத ஒருத்தனுக்கு கொடுக்கறது தான் கிருபை. தகுதியே இல்லாத ஒருத்தன் மேலே அன்பு காட்டுறது தான் தேவனுடைய அன்பு, கிருபை. நம் ரட்சிக்கப்படும் போது நமக்கு அதை ஈவா ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, கொடுக்குறாரு. எதுலையுமே நம்ம தகுதி இல்லை, பிச்சைக்காரனை போல இருந்தால் கூட ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, நமக்கு கிட்ட வந்து நம்மளை ரட்சித்து நம்மளை பரிசுத்தப்படுத்தி நம்மளை என்ன பண்ணுறாரு, மனம் திரும்ப செய்கிறார், நம்மளை மாத்துறார். அந்த ஈவு தான் வந்து என்னது, கிருபை.
கிருபையை தான் நம்ம ஈவுன்னு சொல்கிறோம். ஈவு தான் நம்ம கிருபைன்னு சொல்கிறோம். கிருபை எல்லா காலத்துக்கும் நம்ம பாதுகாக்கும். அவர் கிருபை இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்ததுன்ற ஆதியாகமத்தில் பார்க்கிறோம். இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறாரு, இருபத்தி மூணு சங்கீதம் இருபத்தி மூணு ஆறில், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் அப்படின்னு சொல்கிறாரு. ஜீவனுள்ள நாளெல்லாம் மரிக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணுமா? நன்மையும் கிருபையும், தேவனுடைய நன்மையும் கிருபையும் தொடர பண்ணுவார் ஆண்டவர். அடுத்து சொல்றாரு, நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்னு சொல்றார். நம்மளை கர்த்தருடைய வீட்டில் கொண்டு போய் விடுற வரைக்கும் நீடித்து வாழ்ந்திருக்க ஆண்டவர் செய்வார். வாழ்நாள் முழுவதும், அதாவது வாழ்நாள் முழுவதும் ஆயுசு வரைக்கும் என்ன பண்ணுவார்? நம்மளை நீடித்த நாட்களால் நிலைத்திருக்க செய்வார். சங்கீதம் ஐம்பத்தொம்போது பதினா பதினாறுல கூட பார்க்குறோம், காலையிலே உம்முடைய கிருபை மகிழ்ச்சியோடு புகழ அப்படின்றார். நம்ம என்ன செய்யணும்? காலையில் ஆண்டவருடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழணும். நான் நிற்கிறது உம்முடைய கிருபை ஆண்டவரே. எவ்வளோ பேர் நேற்று இல்லை, இன்னைக்கு இருக்கு, நேற்று இருந்தவங்க இன்னைக்கு இல்லை, எனக்கு கிருபை தந்து என்னை வாழ வச்சுருக்கீங்களே, இந்த நாளை கூட்டி கொடுத்துருக்குறீங்களேன்னு கிருபையை என்ன பண்ணணுமா? மகிழ்ச்சியோடு புகழ வேண்டுமா. பதினேழாம் வசனத்தில் கூட, ஐம்பத்தொம்போது சங்கீதம் பதினேழாம் வசனத்தில் கூட பார்க்குறோம், அடைக்கலமான கிருபை. ஆண்டவருடைய கிருபை எப்படி இருக்கான்? அடைக்கலமான கிருபையாக இருக்குதான். சங்கீதம் முப்பத்தொன்று இருபத்தொன்னுல பார்க்குறோம், அதிசயமான கிருபை. ஆண்டவருடைய கிருபை எப்படி இருக்கு? அதிசயமான கிருபை. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு பத்துல பார்க்கிறோம், சூழ்ந்து கொள்ளும் கிருபை. ஆண்டவருடைய கிருபை எப்படி இருக்குதான்? நம்மை சூழ்ந்து கொள்ளும் அப்படின்னு சொல்றார் தாவீது. அப்புறம் சங்கீதம் நாற்பத்தெட்டு ஒன்பதுல பார்க்கிறோம், ஆலயத்தின் நடுவில் உமது கிருபை. நம்ம தேவனுடைய ஆலயத்துக்கு வரோம், சர்ச்சுக்கு வரோம்னா அந்த இடத்துலையும் தேவனுடைய கிருபை நம்மளை வழி நடத்துது. அவர் பேசுவார், அவர் நம்ம போதிப்பார், நம்ம நடக்க வேண்டிய வழியை காண்பிப்பார். நாலாவது இன்னொ இன்னொரு இடத்துல பார்க்கிறோம், சங்கீதம் தொண்ணூறு பதினாலில் பார்க்கிறோம், வாழ்நாளெல்லாம் கிருபை. வாழ்நாளெல்லாம் கிருபை.
தராரு. ஏசாயா ஐம்பத்தி நாலு எட்டில் பார்க்குறோம், நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் அப்படின்றாரு. நித்திய கிருபை. ஆமாம், ஆண்டவருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளணும்னா என்னென்ன வேணும்? நம்மளை ஜீவனுள்ள நாளெல்லாம் கிருபை பெற்றுக்கொள்ள போகிறோம். அப்புறம் காலையில் உம்முடைய கிருபையை பெற்றுக்கொள்ள போகிறோம். அப்புறம் அடைக்கலமான கிருபை அதை பெற்றுக்கொள்ள போகிறோம். அப்புறம் அதிசயமான கிருபை, அப்புறம் சூழ்ந்து கொள்ளும் கிருபை, அப்புறம் ஆலயத்தின் நடுவிலே உமது கிருபை, அப்புறமா வாழ்நாளெல்லாம் உமது கிருபை. அடுத்து ஏசாயால ஐம்பத்தி நாலு எட்டில் பார்க்குறோம் நித்திய கிருபை. ஆண்டவருடைய கிருபை நித்தியம் வரைக்கும், நம்ம நித்தியத்தில் போய் சேர்ற வரைக்கும் ஆண்டவருடைய கிருபை நம்ம நடத்தும்ன்ட்டு பார்க்குறோம். இந்த கிருபையை நம்ம ஒவ்வொருவரும் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய கிருபைக்காக நம்ம கெஞ்சுவோம். மூன்றாவதாக பார்க்கிறோம் பரிசுத்தம். மூன்றாவதாக பார்க்க போகிற காரியம் பரிசுத்தம். சரி, பரிசுத்தம் என்றால் என்ன என்று பார்ப்போம். பரிசுத்தம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. ஆம், பரிசுத்தம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பதும் கூடாத காரியம். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. நம்ம தேவனுக்கு பிரியமாய் இருக்கணும்னு என்ன பண்ணணும்? பரிசுத்தமாக வாழ்ந்தால் தான் நம்ம தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியும். தேவனை தரிசிக்கணும்னு வாஞ்சிக்கணும்னு என்ன பண்ணணும்? அதுக்கும் நமக்கு பரிசுத்தம் தான் வேணும். ஏசாயா ஆறு அதிகாரத்தில் பார்க்குறோம். ஆறு அதிகாரம் ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் தேவனுடைய ஆலயம் மகிமையால் நிறைந்தது. ஆமாம், தேவனுடைய ஆலயம் எப்படி இருந்தான்? மகிமையால் நிறைந்தான். அந்த ஆலயத்தில் தேவதூதர்கள் என்ன பண்ணாங்களாம்? ரெண்டு சிட்டைகளால் தங்கள் கைகளை மூடி, ரெண்டு செட்டைகளால் தங்கள் கால்களை மூடி, ரெண்டு செட்டைகளால் தன் முகத்தை மூடி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்லி கொண்டிருந்தாங்க. ஏசாயா அறுபத்தோ ஆறாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து மூன்று வரைக்கும் பார்த்தோம்னா தேவனுடைய ஆலயத்தில் மகிமை நிறைந்தது. அந்த ஆலயத்தில் இருந்த தூதர்கள் வந்து என்ன பண்ணாங்க? அவருடைய அவங்களுடைய கைகளையும் கால்களையும் முகத்தையும் மூடிக்கொண்டு என்ன பண்ணுறாங்க? பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு தேவனை துதித்து கொண்டு இருந்தாங்கன்னு பார்க்கிறோம். ஆகையால் நம்ம என்ன பண்ணணும்? பரிசுத்தம் இல்லாமல் தேவனிடத்துல வரவே முடியாது. சரி, நாம் பரிசுத்தம் ஆகிறதுக்கு என்ன செய்யணும்? பரிசுத்தம் ஆகிறதுக்கு நாம் என்ன செய்யணும்? தாயின் வயிற்றில் நம்ம பிறக்கும்போதே பாவத்தோடு பிறந்தோன்ட்டு தாவீது சொல்கிறார். தாவீது என்ன சொல்கிறாரு? தாயின் வயிற்றில் இரு இது பிறக்கும்போதே நம்ம பாவத்தோடு பிறந்தோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நம்ம பரிசுத்தமாக முடியுமா? முடியும். எப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட வேண்டும். பரிசுத்தமாகணும்னா என்ன பண்ணணும்? நாம் இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்படணும். பின்பு நம்முடைய பாவங்கள் எதுவாக இருந்தாலும் இயேசுவிடம் அறிக்கை செய்ய வேண்டும். அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நம்முடைய பாவங்கள் எதுவாக இருந்தாலும் இயேசுவிடம் அறிக்கை செய்ய வேண்டும். அந்த பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். அப்புறம் அப்படி செய்யும்போது தான் இயேசுவிடம் நாம் இரக்கம் பெற முடியும், பரிசுத்தம் பெற முடியும். இயேசுவின் இடம் என்ன பண்ண முடியும்? பரிசுத்தம் என்னன்னா நம்முடைய பாவங்களை அறிக்கையிடணும். அவர் இரத்தத்தால் கழுவப்பட்டோ படுகிறோம்னு விசுவாசித்து நம் பாவங்களை என்ன பண்ணணும்? அறிக்கை செய்யணும். அறிக்கை செய்யறது மட்டும் இல்லை, அதை விட்டு விடணும் அப்படின்னு சொல்கிறாரு ஆண்டவர். அப்படி செய்யும்போது தான் நம்ம என்ன பண்ணுவோம்? இயேசப்பாட்ட இரக்கம் பெற முடியும். சரி, எபிரேயர் ஒன்பது பன்னிரெண்டில் பார்க்கிறோம். அந்த ரத்தம் என்ன செய்தான்? நமக்கு நித்திய மீட்பு உண்டாக்குதான். எபிரேயர் ஒன்பது பன்னிரெண்டில் பார்க்கிறோம், இயேசுவின் ரத்தம் நித்திய மீட்பு உண்டாக்கும். எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டில் பார்க்கிறோம், இயேசுவின் ரத்தம் மன்னிப்பு உண்டாக்கும். எந்த ரத்தமும் நம்மளுக்கு மன்னிப்பு உண்டாக்காது, சுத்திகரிப்பு உண்டாக்காது. ஆனால் இயேசுவின் ரத்தம் என்ன பண்ணுது? நமக்கு மன்னிப்பு உண்டாக்குது, சுத்திகரிப்பு உண்டாக்குது. எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டில் பார்க்கிறோம். எபிரேயர் பத்து இருபத்தி ஒன்பதுல பார்க்கிறோம், பரிசுத்தம் செய்யும் உடன்படிக்கை. உடன்படிக்கைன்னா நமக்கு தெரியும். நமக்கு திருமணத்தின் போது கணவன் மனைவியும் உடன்படிக்கை செய்கிறோம். இது போல் நான் உமக்கு மட்டும்தான், நீர் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நம்ம உடன்படிக்கை செய்கிறோம். அப்படி செஞ்சு நம்ம என்ன பண்ணுறோம்? கடைசி வரைக்கும் நிலைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வாஞ்சிக்கிறோம். உடன்படிக்கைன்னா என்னது? இதுதான். திருமணத்தின் போது கணவனும் மனைவியும் ஒரு உடன்படிக்கை செய்வார்கள். அது அவர்கள் கடைசி வரைக்கும் நிலைத்திருக்க செய்யும். அது போலவே நாமும் என்ன பண்ணணும்? தேவனுக்கு ஒரு உடன்படிக்கை செய்கிறோம். எப்போது? ஞானஸ்தானம் எடுக்கும்போது.
ஞானஸ்நானம் எடுக்கும்போது தான் வந்து நாம் தேவனோட உடன்படிக்கை செய்கிறோம். பின்பு நம்முடைய வாழ்க்கை முழுவதும் இயேசுவே நம்மோடு இருந்து என்ன பண்ணுவார்? நடத்துவார். ஞானஸ்நானம் எடுத்து நம்ம உடன்படிக்கை செய்யும்போது நம்முடைய வாழ்க்கை முழுவதும் இயேசு தாமே நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தி நம்மளை பராமரிப்பார். யார் நம்மளை கைவிட்டாலும், யார் நம்மளை பார்க்கலனாலும் நம்ம இயேசு நம் நடுவில் இருக்கிறார், நம் கூடவே இருக்கிறார்ன்ட்டு நாம் நம்பணும். நாம் இயேசு, நம்ம இருவர் நடுவில் எதுவுமே வரக்கூடாது. அப்போ அப்படி நாம் வாழும்போது உலகம், மாமிசம், பிசாசு எதுவுமே வரக்கூடாது. நம் வாழ்க்கையில் பரிசுத்தமாக வாழணும்னா தேவனோடு பண்ண உடன்படிக்கையில் நம்ம என்ன பண்ணணும்? நிலைச்சிருக்கணும். நிலைச்சிருக்கும் பொழுது வெளிப்படுத்தல இருபத்தி ரெண்டு பதினொன்று பார்க்கிறோம். நீதி உள்ளவன் பரிசுத்தம் உள்ளவன். ஆமாம், நீதி உள்ளவன் பரிசுத்தம் உள்ளவன் என்ற லிஸ்டில் நம்முடைய பெயர் இருக்கணும். ஆமாம், நீதி செய்கிறவன் இன்னும் செய்யட்டும், பரிசுத்தம் செய்கிறவன் இன்னும் பரிசுத்தம் அடையட்டும் என்றார் ஆண்டவர். அப்போ நீதி உள்ளவன் பரிசுத்தம் உள்ள என்ற லிஸ்டில் நம்முடைய பெயர் இருக்கணும். அப்போ தான் நம்ம இயேசுவின் அளிக்கும் பலனை பெற முடியும். பன்னெண்டாம் வருஷத்துல இதை பார்க்குறோம். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டில் இயேசு அளிக்கும் பலன் பெற நம்மால் முடியும். தெசலோனிக்கர் ஒன்று தெசலோனிக்கர் நாலு மூணு சொல்லுது, தேவனுடைய சித்தம் இதுதான், தேவனுடைய சித்தம் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. பரிசுத்தமாகிறது தான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அதனால் நம்ம பரிசுத்தத்தை வாஞ்சிக்கணும். முதலாவது கிரு ரட்சிப்பை வாஞ்சிக்கணும், ரெண்டாவது கிருபையை பெற்றுக்கொள்ளணும், மூன்றாவது பரிசுத்தமாக வாழ நம்ம முயற்சிக்கணும். பரிசுத்தம் அடைகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் அப்படின்னு சொல்கிறார் ஆண்டவர். அப்போ நம்ம பரிசுத்தம் இன்றைக்கே முடிஞ்சிச்சு, பரிசுத்தத்தை கேட்டுட்டோம் அப்படின்னு இல்லை, உலகத்தில் இருக்கிற நாள் வரைக்கும் நம்ம பரிசுத்தம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் நம்ம நித்திய பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ளணும். இங்கே எபிரேயர் ஒன்பது பன்னிரெண்டில் பார்க்குறோம், நித்திய மீட்பு இயேசுவின் ரத்தம். அப்போ இயேசுவின் ரத்தத்தை நித்திய மீட்பு வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? அறிக்கை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ரத்தத்தால் கழுவப்பட்டு கொண்டே இருக்கணும், பரிசுத்தமாகிக் கொண்டே இருக்கணும். அந்த பரிசுத்தம் இருந்தால் தான் தேவனை தரிசிக்க முடியும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று நம்ம பார்க்கிறோம். இந்த வசனங்கள் மூன்று காரியங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து நம்ம நடத்துவாராக. கிருபையை இரட்சிப்பு, கிருபை, பரிசுத்தம் மூன்றும் நம்ம ஒவ்வொரு மனுஷனுக்கும் முக்கியமாக தேவையான ஒன்றாக இருக்கிறது. அதுதான் நம்ம பரலோகத்துக்கு கொண்டு செல்லும் என்று விசுவாசிப்போம். ஆண்டவர் வழி நடத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.